வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை சாய்பாபா காலனியை சேர்ந்தவர் நரசிம்மன் லட்சுமி தம்பதி. இவர்களது மகள்கள் யசஸ்வினி மற்றும் சம்யுக்தா, வயது 13. சிறு வயது முதல் யோகா, ஓவியம், கராத்தே போட்டிகளில் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் பல விருதுகள் மற்றும் பதக்கங்கள் வென்றுள்ளனர். சமீபத்தில் இந்திய ராணுவம் நடத்திய ஆபரேஷன் சிந்தூருக்கு சகோதரிகள் இருவரும் தாங்கள் வரைந்த ஓவியங்களை விற்பனை செய்து நேஷனல் டிஃபென்ஸ் ஃபண்டிற்கு தலா 5000 ரூபாய் நன்கொடை வழங்கினர். இவர்களது பங்களிப்பை பாராட்டும் விதமாக நேஷனல் ஐகான் அவார்ட்ஸ் 2025 விருது வழங்கப்பட்டுள்ளது. National Bharati Yuva welfare association மற்றும் ஜம்மு காஷ்மீர் அரசின் சுற்றுலாத்துறை இணைந்து இந்த விருதை வழங்கியுள்ளது. டெல்லியில் நடைபெற்ற விழாவில் மத்திய அமைச்சர் ராமதாஸ் அத்தாவாலி, உத்தரகாண்ட் அமைச்சர் ரகுராஜ் சிங் உள்ளிட்ட தலைவர்கள் இணைந்து விருது வழங்கினர்.
இப்போ வந்து ஓவர் 300 அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கோம்.
ம்.
நானும் என் சிப்ளிங்கும் இப்போ ரீசெண்டாக நேஷ்னல் டிஃபென்ஸ் ஃபண்டுக்கு எங்களோட பெயிண்டிங்ஸை செல் பண்ணி அதுலேருந்து வர அமௌண்ட்டை வந்து அமுச்சு விட்டுருந்தோம்.
ஓகே.
இப்போ டெல்லியில் அதனால எங்களுக்கு வந்து ஒரு 4 to 5 days முன்னாடி வந்து நேஷ்னல் ஐகான் அவார்டு வந்து கொடுத்தாங்க.
ம்.
ரொம்ப ஒரு ப்ரௌடான ஒரு மூமெண்ட்டாக வந்து இருந்துச்சு எனக்கு.
ம்.
அதே மாதிரி எங்கள் ஃபேமிலிக்கும் ஒரு ப்ரௌடான மூமெண்ட்டாக இருந்துச்சு.
உங்க ஃபியூச்சர் பிளான் ஏதாவது இருக்கா? ஆம்பிஷன்?
என்னோடய ஃப்யூச்சர் பிளான் வந்து என்னோடய கண்ட்ரியை வந்து எப்படியாவது ஒரு ப்ரௌட் ஆக்கணும்னு ஒரு பிளானில் இருக்கேன்.
சேலம் செல்வதற்காக ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டிற்கு தந்தையுடன் வந்த இளம் பெண் சேலம் செல்லும் தனியார் பஸ்ஸில் ஏறி தனது பையை சீட்டில் வைத்துவிட்டு பஸ் புறப்படும் வரை கீழே நின்றார். பஸ் புறப்பட தயாரானதும் பஸ்ஸில் ஏறிய அந்த பெண் சீட்டில் வைத்திருந்த பையை காணவில்லை என சப்தம் போட்டார்.
யாரும் கண்டு பதில் சொல்லாததால் அந்த பெண் தனது தந்தையுடன் சேர்ந்து பஸ்ஸை மறித்து தகராறில் ஈடுபட்டார். டிரைவர் கண்டக்டர் சமாதானம் செய்தும் அந்த பெண் தகராறு செய்ததில் இரு தரப்பிற்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் பஸ் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் வேறு பஸ்ஸில் பை இருந்ததாக மற்றொரு பயணி எடுத்து வந்து அந்த பெண்ணிடம் கொடுத்தார். நான் இந்த பஸ்ஸில் வைத்த பை எப்படி அந்த பஸ்ஸிற்கு சென்றது என கூறி மீண்டும் தகராறில் ஈடுபட்டார். பஸ் பயணிகள் அந்த பெண்ணை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். பஸ்ஸில் இடம் பிடிக்க முயன்று தகராறு செய்ததை சிலர் வீடியோ எடுத்து வெளியிட்டனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் காந்திநகர் நகராட்சி பூங்காவில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 53 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டுமான பணிக்காக பூமி பூஜை நடைபெற்றது. இதில் MP சிவலிங்கம் பங்கேற்றார். அங்கு நவதானியங்கள், பால் உள்ளிட்ட பூஜை பொருட்கள் வைக்கப்பட்டு பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரும் காலணிகளை கழற்றிவிட்டு பூமி பூஜையில் பங்கேற்றனர். ஆனால் MP சிவலிங்கம் செருப்புடன் பூஜையில் பங்கேற்றார். பூமி பூஜையில் செருப்புடன் பங்கேற்று இந்துக்களின் பூஜையை MP அவமதிப்பதாக கட்சியினரை முணுமுணுத்தனர். இதுகுறித்து எம்பியிடம் விளக்கம் கேட்டபோது, நான் பூஜையில் பங்கேற்றேன், ஆனால் நான் எந்த பூஜையும் செய்யவில்லை, என்னை பற்றி கட்சியினரை அவதூறு பரப்புகின்றனர், எனக்கு அந்த வீடியோ பற்றி கவலை இல்லை என்றார்.
நான் ஒண்ணும் இல்லைண்ணா. அந்த இது இன்னைக்கு இந்த பூமி பூஜையில இப்ப செருப்பு கழட்டி விடாம பூமி பூஜை போட்டாருன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்துட்டு இருக்குது.
சரி,
அது என்ன?
பூஜை போட்டோட செருப்பு போடாத கலையில என்ன இது பேச்சு இதுல?
<laughs>
நான் பூஜை போடுறது நானா போட்டேன்?
ஆ,
இந்த வேடிக்கை கூட பார்க்க கூடாது.
அதான் பணிகள் துவக்கி வச்சாரு அவரு தலைமை.
நான் ஏதாவது பூஜை போட்டேன்னா, கற்பூரம் தொட்டுனா, இல்லை சாமி கும்பிட்டுனா என்ன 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 வீடியோ வருது சொல்லு.
ம், ம்.
நினைச்சேன் போடுவாங்கன்னு.
<laughs>
நான் இதுக்கு நான் எனக்கு நான் ஓரமா நின்னேன்.
ஆ, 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 ஆ,
எனக்கு அதுக்கு என்ன இருக்குது? பூஜை போட்டது அரை ஒருத்தன் செருப்பு இல்லாதான் போட்டான்.
ஆ, ஆ. இல்ல அத பணிகள் துவக்கி வைக்கும் போது செருப்பு போட்டுட்டு துவக்கி வச்சிருக்காரு அப்படின்னு போட்டிருக்காங்க.
அதுக்கு மேல போட நான் பணியெல்லாம் துவக்கி வைக்கல.
ம், ம், ம்.
யார் சொன்னா பணி துவக்கி வைக்கிறதா? நான் சொன்னா இல்லை பேட்டி கொடுத்தனா எதாவது பண்ணனா?
ஆ, ஆ. இல்ல. ஆ, ஆ.
நான் வந்தேன், பூஜை போட்டாங்க, நின்ன வேடிக்கை, அவ்வளோதான். வெளியே தரத்துல போகிற வேடிக்கை பாருங்க. எல்லாம் தான் செருப்பு கலந்து, நான் மட்டும் செருப்பு கலந்தேன், எல்லாம் தான் செருப்பு கலந்தான்.
சரி, சரி, சரி.
இதெல்லாம் ஒரு இது போட்டீங்கன்னா போட்டு போங்க, எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அதுக்காக எனக்கு ஒன்றும் பயப்படல நான்.
இல்ல, இல்ல, நான் அது வீடியோ வந்துட்டு இருக்கு. அப்ப அத சரி என்ன சார்.
இல்லை, நான் ஏதாவது கற்பூரத்தை பொருத்தியோ அது இது சாமி கும்பிட்டோ அது ஏதாவது பண்ணியிருந்தா செருப்பு கழட்டிட்டு தான் போகணும்.
ம்,
எனக்கு கூட தெரியாதா? நான் ஒரு இந்து தானே, எனக்கு தெரியாதா?
ம், ம், ம்,
நான் இன்னைக்கு அங்க இல்லை.
ம்,
அதாவது இருந்தேன்னா நான் இப்ப சாமி கும்பிடவோ அல்லது இப்ப தட்டு எடுக்கவோ எதுவுமே இல்லை.
ம், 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 ம்,
அதெல்லாம் என்ன இருக்குது? கற்பூரம் பொருத்தும் போது பூஜை போடும்போது தேங்காய் உடைக்கிறப்ப செருப்பு போடக்கூடாது, அவ்வளவுதான்.
ம், ம், ம்.
அதுக்குன்னு செருப்பு போட்டு அங்கே நிற்க கூடாதுன்னா இருக்குது இல்ல, சுகாதார கேடு இருக்குல்ல.
சரி, சரி, சரிங்க.
இதெல்லாம் ஒரு தப்புன்னு எவனோ ஒருத்தன் வீடியோ போடுறான்னா அவன் எவ்வளவு பெரிய நல்ல மனுஷனா இருப்பான்.
<chuckles> சரிங்கண்ணா.
சரி, அதுதான் கேட்டேன்.
பூஜை போடுறதுக்கு தனி ஆளு, அது மேஸ்திரி தான் பூஜை போடுவான், அவன் தான் எல்லாம் பண்ணுவான், அவன் தான்.
ம், ம், ம். ம், ம். அது அவங்க என்ன போடுறாங்கன்னா, இவருதான் பனிக்கு துவக்கி வைக்கிறார் கடப்பாறை கம்பியை வச்சு. இப்ப திமுக காரங்களாம் அதான் துவக்கி வைக்கும் போது கூட செருப்பு கழட்டி விடாம துவக்கி வைக்கிறாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்காக தான்.
அது மாதிரி திமுக தான் போடுறான். அவன் எவ்வளவு நல்ல மனுஷன் பாரு.
ம்.
ஏடிஎம்கேக்கு போய் அவன் ஏடிஎம்கேல போயிருக்கிறோம், இங்க இருக்கிறான்.
ம், ம், ம். சரிங்க.
பனி என்ன துவக்கி ஜேசிபி வந்திருந்ததா இல்ல பெட்டாச்சி வந்திருந்ததா, என்ன என்ன துவக்கி வச்சாங்க?
ம், ம்.
என்ன அவன் நல்ல நேரம் ஒருத்தன் பூஜை போடுறான்.
ம். ம்.
நான் வேற வேலைக்கு அங்க வந்திருந்தேன்.
ம்.
நான் வந்து ஆக்சுவலா இன்னைக்கு அந்த வெத்தலை மார்க்க
ம், ம். வெத்தலை மார்க்கெட்டு திறப்பு. ம்.
திறப்படாத திறந்தாச்சு, அது ஃபங்க்ஷன் ஆகல, அது இபி சர்வீஸ் இல்லை, எல்லாத்தையும் எல்லாம் வர சொல்லி பேசி இபி கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணி எல்லா வேலையும் பண்ணிட்டு அந்த லைன் மாத்தணும்.
ம். ம். ம், ம்.
பின்னாடி அரச மரத்துல பாதுகாப்பு இல்லை, அந்த லைன் மாத்துறதுக்கு முனிசிபாலிட்டி கமிஷனர் கூப்பிட்டு பணம் 38,000 ரூபா கட்டினாங்க.
ஆமாண்ணா. ம்.
ஆன்லைன்ல கட்ட வச்சு அந்த வேலை உருப்படியான வேலையை நான் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன்.
ம். ம், ம்.
வந்து இவ்வளவு தூரம் வந்தீங்களா, வாங்க நாங்கள் பூஜை போடுறோம் வந்துட்டு போங்கன்னாங்க.
ம், ம்.
நான் போய் நின்று எனக்கும் அதற்கு சம்பந்தம் இல்லை. போதுமா?
ம். சரிங்கண்ணா.
இவ்வளவுதான், இதுதான் என்னுடைய விளக்கம். அதுக்கு மேல
ம்.
இது ஒருத்தர் மெனக்கிட்டு போடுறாரா?
சரிங்க.
எவ்வளவோ நாட்டுல வேலை இருக்குது, எவ்வளவோ செய்ய வேண்டிய வேலை இருக்குது.
ம்.
அது அங்க ஒரு பூங்கா போறது பெரிய அமைப்பு. அங்க ஒரு பூங்கா போறது ஒரு பெரிய நீண்ட காலத்து கோரிக்கை செய்யறாங்க பாவம்.
ம். ஆமாண்ணா. ம், ம்.
அது நான் கூட வரலண்ணே, ஐயோ நீண்ட காலத்துக்கு தான் நீங்க இவ்வளவு தூரம் வந்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு போனா அந்த இடத்த பாருன்னாங்க.
ம். ம்.
இடத்த பார்க்கத்தான் வந்த நம்முடைய பூங்கா ஒழிய நான் பெறும்போது எந்த பூஜையிலும் பெரும்போது கலந்துக்கவே மாட்டேன்.
ம், ம்.
என்னை பார்த்துருக்க முடியாது நீங்க.
ம், ம்.
அது மாதிரி கற்பூரம் பொறுத்தது இதெல்லாம் நான் எனக்கு அது தெரியாது, ஆக்சுவலாக எனக்கு தெரியாது. நான் தெரியாத வேலைக்கு போக மாட்டேன். என் வேலை
ம். ம், ம்.
அதுல ஏதாவது தப்பு வரும்னு எனக்கு தெரியும்.
ம், ம்.
அதனால தெரியாத வேலைக்கு போயிட்டு போனா நமக்கு சிரமம்.
அவங்க என்ன ஹிந்துவா இருந்துகிட்டு.
அந்த இடத்துல செருப்பு போட்டு நிக்கிறது தவறு கிடையாது. நிக்காத செருப்பு போடாத இருக்க போறது.
ம்.
எல்லாருமே கோயில் வரலும் செருப்பு போட்டு தான் போறாங்க.
ம், ம்.
அதுக்கு கோயிலுக்கு போறோம், நீங்க வீட்டுல இருந்து செருப்பு போடாத ஐயப்பன் கோயிலுக்கு போறப்பதான் இங்க இருந்து செருப்பு போடாத ஒரு மாசம் பழகுவாங்க.
ம், ம்.
அதுக்கு நான் பூஜை போறதுக்கு செருப்பு இல்லாத யாத்திரை நடந்து வர முடியும்? என்னால முடியாது இல்ல.
ம், ம்.
அதெல்லாம் பாத்துக்கலாம்.
சரிங்கண்ணா.
ரைட்.
ஆ, தேங்க்யூண்ணா.
இன்று காமராஜரின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு கட்சிகள் மற்றும் அமைப்புகள் சார்பில் மதுரை விளக்குத்தூண் அருகில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
பெருந்தலைவர் எல்லா சமுதாயத்திற்கும் அப்பாற்பட்டவர்.
எல்லா மதத்திற்கும் அப்பாற்பட்டவர். இந்த நாட்டிலே படிக்கணும், ஏழை பாழைகள் படிக்கணும், கல்வி செல்வம் தான் அழியாத செல்வம் என்ற அடிப்படையில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அவர் வழியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அது மட்டுமல்ல, புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் விலையில்லா அரிசி திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தினார்கள். அது இன்றைக்கு கல்வி புரட்சி என்பது புரட்சி தலைவர் காலம் தொட்டு புரட்சி தலைவர் அம்மா காலம் வரை இன்றைக்கு எடப்பாடியார் காலத்திலும் அது தமிழகத்திலே மிகப்பெரிய அளவுக்கு இந்த கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறோம். 2035 நிறைவேற வேண்டிய உயர்கல்வி விகிதத்தை 2019 நிறைவேற்றியவர் மாண்புமிகு எடப்பாடியார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். எனவே மாணவர்களுக்கு மடிக்கணினியிலிருந்து அனைத்து வசதியும் கொடுத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை உண்மையிலேயே இன்றைக்கு பெருந்தலைவருக்கு அஞ்சலி செலுத்தி நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அவருக்கு சிறப்பு சேர்ப்பதை நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்க தான் அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொல்றாரு.
இதாங்க இது.
செப்டம்பர் 4 மாநாடு வேற நடத்துறதா சொல்றாரு.
நீலகிரியில் நீராவி மலை ரயில் கடந்த 1899 இருந்து போக்குவரத்தை தொடங்கியது. நூற்றாண்டு பெருமை பெற்ற மலை ரயிலுக்கு கடந்த 2005 ஜூலை 15 யுனெஸ்கோ அங்கீகாரம் கிடைத்தது. சிறப்பு பெற்ற நாளையொட்டி மலை ரயில் நீராவி ரத அறக்கட்டளை சார்பில் குன்னூர் ரயில்வே ஸ்டேஷனில் யுனெஸ்கோ பாரம்பரிய அந்தஸ்து கிடைத்த 20வது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. மேட்டுப்பாளையத்தில் இருந்து வந்த ஊட்டி மலை ரயிலில் குன்னூரில் இறங்கிய முதல் பயணியருக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. தொடர்ந்து கேக் வெட்டி சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கினர். நீராவி மலை ரயிலின் பாரம்பரிய அந்தஸ்து குறித்து துண்டு பிரசுரம் வழங்கினர். ரயில் சிறப்பு குறித்து இங்கிலாந்து டூரிஸ்டுகளுக்கு விளக்கம் அளித்தனர். ஏற்பாடுகளை மலை ரயில் நீராவி ரத அறக்கட்டளை நிறுவன தலைவர் நடராஜ், சமூக ஆர்வலர்கள் பரமேஸ்வரன், ராமகிருஷ்ணன் செய்திருந்தனர். முன்னாள் முதல்வர் காமராஜரின் 123வது பிறந்த நாளையொட்டி சென்னை அண்ணா சாலையில் உள்ள காமராஜரின் சிலைக்கு அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
தேர்தல் வரும்போது தான் வந்து ஸ்டாலினுக்கு மக்களே கண்ணுக்கு தெரிவாங்க. அது டைட்டிலே மாற்றிருக்கலாம். என்னை கேட்டால் டைட்டில் வந்து உங்களுடன் ஸ்டாலின் என்பதற்கு பதிலாக பொய்களுடன் ஸ்டாலின் என்று அந்த டைட்டில் வச்சிருக்கலாம். ஏன்னா தமிழ்நாடு அரசுடைய அந்த இலச்சினையே வாய்மையே வெல்லும் பொய், இந்த 4 வருஷத்தில் பொய்மே வெல்லும்ன்ற மாதிரி அந்த அந்த இதே மாதிரி போச்சு இன்னைக்கு.
மனுக்கள் வந்து வாங்கினார். நான் கேட்குறேன் ஸ்டாலினை நான் கேட்குறேன், கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? கொஞ்சம் கூட வந்து ரோஷம் இல்லையா? கொஞ்சம் கூட மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளை வந்து எவ்வளோ திட்டுவாங்க, எப்படியெல்லாம் காரி துப்புவாங்க, அதெல்லாம் நினைக்க மாட்டீங்களா நீங்கள்? ஒவ்வொரு தொகுதியாக போனீங்க நீங்கள். 2021ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக போய் என்ன சொன்னீங்க? அப்படியே உட்காந்துட்டு இங்கே ஒரு பெட்டி இருக்குது, அந்த பெட்டியில் எல்லா மனுவும் போட்டுங்க. இதோ பாருங்க, இது பேனா, இது ஆனால் இது பேனா இல்லை, சாவி. இது சாவி. இந்த சாவி யாருக்கிட்டையும் நான் தரமாட்டேன். நானே வந்து இந்த சாவி வச்சுப்பேன். முதலமைச்சரானவுடனே இதை நானே திறப்பேன். அதில் உள்ள மனுக்கெல்லாம் நானே படிப்பேன். அதில் உள்ள நானே படித்து நானே நடவடிக்கை எடுப்பேன். எத்தனை மனு வந்தது, எவ்வளோ மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்தீங்க, எத்தனை பேருக்கு அந்த குறை தீர்க்கப்பட்டது? ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொரு பொய் சொன்னார். என்ன சொன்னார்? நேராக கோட்டைக்கு வரலாம், யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்க, போலீஸ் தடுக்காது, யாரும் தடுக்க மாட்டாங்க, என் ரூமுக்கு நேராக வரலாம், உங்களுடைய குறைய சொல்லலாம். நீங்கள் எத்தனை பேர் நான் கேட்குறேன், தமிழ்நாட்டு மக்கள் இதை பார்த்துட்டு இருப்பாங்க, கோட்டைக்கு வந்து ஒரு பொதுமக்களாக ஸ்டாலினை சந்தித்த வரலாறு உண்டா?
முன்னாள் முதல்வர் காமராஜரின் 123வது பிறந்த நாளையொட்டி சென்னை அண்ணா சாலையில் உள்ள காமராஜரின் சிலைக்கு அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
தேர்தல் வரும்போது தான் வந்து ஸ்டாலினுக்கு மக்களே கண்ணுக்கு தெரிவாங்க. அது டைட்டிலே மாற்றிருக்கலாம். என்னை கேட்டால் டைட்டில் வந்து உங்களுடன் ஸ்டாலின் என்பதற்கு பதிலாக பொய்களுடன் ஸ்டாலின் என்று அந்த டைட்டில் வச்சிருக்கலாம். ஏன்னா தமிழ்நாடு அரசுடைய அந்த இலச்சினையே வாய்மையே வெல்லும் போய் இந்த 4 வருஷத்தில் பொய்மே வெல்லும்ன்ற மாதிரி அந்த அந்த இதே மாதிரி போச்சு. இன்னைக்கு மனுக்கள் வந்து வாங்கினார். நான் கேட்குறேன் ஸ்டாலினை நான் கேட்குறேன், கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? கொஞ்சம் கூட வந்து ரோஷம் இல்லையா? கொஞ்சம் கூட மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளை வந்து எவ்வளோ திட்டுவாங்க, எப்படியெல்லாம் காரி துப்புவாங்க, அதெல்லாம் நினைக்க மாட்டீங்களா நீங்கள்? ஒவ்வொரு தொகுதியாக போனீங்க நீங்கள். 2021ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக போய் என்ன சொன்னீங்க? அப்படியே உட்காந்துட்டு இங்கே ஒரு பெட்டி இருக்குது, அந்த பெட்டியில் எல்லா மனுவும் போட்டுங்க. இதோ பாருங்க, இது பேனா, இது ஆனால் இது பேனா இல்லை, சாவி. இது சாவி. இந்த சாவி யாருக்கிட்டையும் நான் தரமாட்டேன். நானே வந்து இந்த சாவி வச்சுப்பேன். முதலமைச்சரானவுடனே இதை நானே திறப்பேன். அதில் உள்ள மனுக்கெல்லாம் நானே படிப்பேன். அதில் உள்ள நானே படித்து நானே நடவடிக்கை எடுப்பேன். எத்தனை மனு வந்தது, எவ்வளோ மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்தீங்க, எத்தனை பேருக்கு அந்த குறை தீர்க்கப்பட்டது? ஒன்றும் இல்லை. அப்புறம் இன்னொரு பொய் சொன்னார். என்ன சொன்னார்?
நேராக கோட்டைக்கு வரலாம், யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்க. போலீஸ் தடுக்காது, யாரும் தடுக்க மாட்டாங்க. என் ரூமுக்கு நேராக வரலாம், உங்களுடைய குறைய சொல்லலாம். நீங்கள் எத்தனை பேர் நான் கேட்குறேன், தமிழ்நாட்டு மக்கள் இதை பார்த்துட்டு இருப்பாங்க. கோட்டைக்கு வந்து ஒரு பொதுமக்களாக ஸ்டாலினை சந்தித்த வரலாறு உண்டா?
ஹோசூர் சின்ன எலசகிரி RR நகரைச் சேர்ந்தவர் மாது, வயது 60. தனது மனைவியின் பெயரில் வீட்டு மனை ரசீது வாங்குவதற்கு தனது நண்பர் பிரபு என்பவரின் உதவியை நாடினார். பிரபு மாநகராட்சி ஆபீஸ் பில் கலெக்டர் ரஜினி என்பவரிடம் இதுகுறித்து விசாரித்தார். அதைத் தொடர்ந்து பில் கலெக்டர் ரஜினி நேரில் சென்று வீட்டை ஆய்வு செய்தார். வீட்டுமனை ரசீது வழங்க கோரி ஆன்லைனில் விண்ணப்பிக்குமாறு கூறியுள்ளார். மேலும் ரசீது வழங்க 75,000 ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த தங்களால் அவ்வளவு பணம் கொடுக்க முடியாது என மாது கூறியுள்ளார். அதற்கு பதிலளித்த பில் கலெக்டர் ரஜினி 25,000 ரூபாயை முன்பணமாக செலுத்திவிட்டு வேலை முடிந்த பின் 50,000 ரூபாயை கொடுக்குமாறு வலியுறுத்தியுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத மாது லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் கொடுத்தார். அவர்களின் அறிவுரைப்படி பிரபு ரசாயனம் தடவிய 25,000 ரூபாயை பில் கலெக்டர் ரஜினியிடம் கொடுத்தார். மறைந்திருந்த போலீசார் ரஜினியை பிடிக்க முயன்றபோது ரஜினி தப்பி ஓடினார். விரட்டிச் சென்று மடக்கி பிடித்த போலீசார் பில் கலெக்டர் ரஜினியை கைது செய்தனர். தப்பி ஓடும்போது ரஜினிக்கு காலில் காயம் ஏற்பட்டதால் போலீஸ் கண்காணிப்பில் ஹோசூர் அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை தொடர்கிறது.